பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு அருகே மன்சேரா மாவட்டத்தில் உள்ள பாலகோட் மற்றும் சக்கோதி, முசாஃபராபாத் ஆகிய பகுதிகளில் இந்திய விமானப்படை அதிகாலை 3:30 மணியளவில் துல்லிய தாக்குதலை நடத்தியது. மிராஜ் 2000 ரக போர் விமானங்கள் மூலம் சுமார் 1000 கிலோ வெடிபொருட்களை பயன்படுத்தி நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் முகாம்களில் இருந்த பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. வான்வழி தாக்குதலை நடத்திய இந்திய விமானங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாகிஸ்தானின் F-16 ரக போர் விமானங்கள் விரட்டி வந்துள்ளன. எனினும் இந்திய போர் விமானங்கள் அதிகளவில் இருந்ததால் அச்சமடைந்த பாகிஸ்தான் விமானங்கள் பின்வாங்கியதாக கூறப்படுகிறது. இதனிடையே தங்கள் எல்லையில் இந்திய விமானப்படை அத்துமீறி நுழைந்து தாக்குதல் நடத்தியதற்கு பாகிஸ்தான் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கும் கண்டனத்தில் பதில் தாக்குதல் நடத்த பாகிஸ்தானுக்கு அனைத்து உரிமையும் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். மீண்டும் தற்கொலைப்படை தாக்குதல் நடத்த திட்டமிட்ட காரணத்தால்தான் பாகிஸ்தான் எல்லையில் செயல்பட்டு வந்த ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டதாக மத்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விஜய் கோகலே விளக்கமளித்திருக்கிறார். மேலும் இந்தியாவின் மீது தாக்குதல் நடத்த பயங்கரவாதிகளுக்கு எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் பயிற்சி அளித்ததாக குற்றஞ்சாட்டிய கோகலே, அப்பாவி மக்களின் உயிரிழப்பை தடுக்க மிகவும் திட்டமிட்ட முறையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் கூறினார். பாலக்கோட்டில் செயல்பட்டு வந்த பயங்கரவாத முகாமை ஜெய்ஷ் இ முகமது இயக்கத்தின் தலைவர் மசூத் அசாரின் உறவினர் மௌலானா யூசுப் அசார் நடத்தி வந்ததாகவும் இந்த தாக்குதலில் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் கோகலே தெரிவித்தார். இதனிடையே இந்தியா பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் விமானப்படை போர் விமானங்கள் நடத்திய தாக்குதலில் அழிக்கப்பட்ட பயங்கரவாதிகளின் முகாம் தொடர்பான புகைப்படங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. பாலக்கோட் பகுதியில் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் பயங்கரவாத முகாமை குறிவைத்தே இந்த வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புல்வாமா தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட மௌலானா அம்மார் மற்றும் மௌலானா தல்ஹா சாஹிப் ஆகியோரை குறிவைத்து இந்திய விமானப்படை தாக்குதல் நடத்தியதாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் புகைப்படங்களும் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலில் 300க்கும் அதிகமான பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதனிடையே பாதுகாப்பான கரங்களில் நாடு இருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். ராஜஸ்தானின் சாரு பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், துணிச்சல் மிக்க நமது வீரர்களுக்கு தலை வணங்குவதாகவும் நாட்டின் பெருமிதம் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் அப்போது குறிப்பிட்டார். யாருக்காகவும் நாட்டின் பாதுகாப்பை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்றும் கூறினார். இந்திய விமானப்படையின் துல்லிய தாக்குதலை கொண்டாடும் விதமாக சத்தீஸ்கரில் CRPF வீரர்கள் வெற்றி கொண்டாட்டத்திலும் ஈடுபட்டனர். செய்திப்பிரிவு, News 7 Tamil.